Hi friends, welcome to M M Tex. இப்போ நம்ம பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான கலெக்ஷன், அதாவது எல்லாருக்குமே ரொம்ப பிடிச்ச லோ பட்ஜெட் ப்ரைஸ்ல இந்த Poonthmil sarees தான் பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் கலர் காம்பினேஷன் பார்த்தீங்கனாலே இந்த மாதிரி ஒரு சுமதி கலர் காம்பினேஷன்ல பார்க்க போறோம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சூப்பரான சாரீஸ் தான் பார்க்க போறோம். கலர்ஸுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டான கலர் காம்பினேஷன்ல தான் பார்க்க போறோம். இது பார்த்தீங்கன்னா சாரியோட முந்தி இது வந்து ஒரு காப்பி கலர் காம்பினேஷன்ல கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு பார்டர் வந்துரும். பார்டர்லயுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மேங்கோ டிசைன் ஷேப்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தி ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி சாரி கலர் காம்பினேஷன்ல வந்துரும். அதாவது சாரி உடல் கலர் பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே இந்த மாதிரி உங்களுக்கு சுமதி கலர் காம்பினேஷன்ல தான் இருக்கும். ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரி பிடிச்சிருந்தா டக்குன்னு நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இதோட பிரைஸ் தான் பாத்தீங்கன்னா த்ரீ பிப்டிக்கு மட்டும்தான் கொடுக்குறோம். அதாவது முன்னூத்தி ஐம்பது ஆஃபர் பிரைஸ்ல மட்டும்தான் கொடுக்குறோம். இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் Poonthmil sarees தான் பாக்குறோம். இதோட பிரைஸ் உங்களுக்கு த்ரீ பிப்டி மட்டும் தான். ரொம்பவே கம்மியான பிரைஸ்ல கொடுத்துட்டு இருக்கோம். இது பாத்தீங்கன்னா சாரியோட உடல் ரொம்பவே சூப்பரா இருக்கும் பாக்கிறதுக்கு. இதுல பாத்தீங்கன்னா நிறைய கலர்ஸ் பார்க்க போறோம். டிசைன்ஸுமே பாத்தீங்கன்னா கொஞ்சம் டிஃப்ரெண்டா பார்க்க போறோம். இதுல பிடிச்சிருந்தா டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. எல்லாமே ஆஃபர் பிரைஸ்ல தான் இன்னைக்கு பார்க்க வந்திருக்கோம். நெக்ஸ்ட் கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா இது ஒரு பிங்க் ஷேட் கலர் சொல்லலாம். ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த பிங்க் ஷேட்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி பார்டர்ல உங்களுக்கு இந்த மாதிரி மேங்கோ டிசைன்ல குட்டியா ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு டிஃப்ரெண்டான டிசைன் சொல்லலாம். இந்த சாரிக்குள்ளேயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு டிசைன் ஒர்க்குமே இருக்கும். இது பாத்தீங்கன்னா சாரியோட முந்தி, அதாவது கிரீன் கலர் காம்பினேஷன்ல இருக்கு. இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தியில இந்த மாதிரி ஷேட் கோடு போட்டு ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. இது ஒரு பிங்க் கலர்ல கொடுத்துருக்காங்க. இது சாரியோட முந்தி. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரன்னிங்ல இந்த மாதிரி இதுலயே சாரிலேயே உங்களுக்கு பிளவுஸ் வந்துரும். ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இது எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சாரியோட கலர் காம்பினேஷன், அதாவது பிங்க் ஷேட் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பிங்க் ஷேட்ல கொடுத்துருக்காங்க. இந்த சாரி பிடிச்சிருந்தாலும் டக்குனு ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க, மிஸ் பண்ணிடாதீங்க. ஆஃபர் பிரைஸ்ல தான் போயிட்டு இருக்கு. அதாவது த்ரீ ஃபிஃப்டி. இது வந்து எல்லாமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு Poonthmil சாரிலயும் ரொம்பவே சூப்பரா இருக்கு. அது மட்டும் இல்ல, இந்த சாரி பார்க்கவே தெரியும் உங்களுக்கு ரொம்பவே சைனிங்கா தான் இருக்கும். Poonthmil சாரின்னு பாத்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்ட்னஸா தான் இருக்கும். இதோட ரொம்பவே குவாலிட்டியும் பாத்தீங்கன்னா ரொம்பவே டிஃப்ரெண்டா இருக்கும். அதாவது உங்களுக்கு ஷைனிங்லயே பாத்தீங்கன்னா ரொம்பவே சாஃப்ட்னஸா இருக்கும். இந்த சாரீலாம் மிஸ் பண்ணிடாதீங்க. நான் சொன்ன மாதிரி இது ஆஃபர் பிரைஸ்ல மட்டும்தான் பார்த்துட்டு இருக்கோம். கண்டிப்பா புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ரெட் கலர் ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது பாத்தீங்கன்னா இந்த ரெட் கலர்லயே கொஞ்சம் டிஃப்ரெண்டான ரெட் கலர்னு சொல்லலாம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த அளவுக்கு பார்டர் வந்துடும். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ரவுண்ட் ஷேப்ல கொடுத்துருக்காங்க. இதுக்குமே கான்ட்ராஸ்ட்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருப்பாங்க. ரெட் கலருக்கு இந்த மாதிரி பாத்தீங்கன்னா பேரட் கிரீன் கலர் காம்பினேஷனு. இதுவும் பாத்தீங்கன்னா ரெட் கலர் ஷேட்ல உங்களுக்கு இந்த மாதிரி கோடு போட்டிருக்கும். இது வந்து பாத்தீங்கன்னா சாரியோட முந்தானி.
இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே இந்த ரெட் கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு saree colour ஃபுல்லாவே இந்த மாதிரி ரெட் கலர் ஷேட்ல வந்துரும். இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு பார்டர் பாருங்க எவ்வளவு சூப்பரா இருக்குதுன்ட்டு. கீழே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மேங்கோ ஷேப்ல உங்களுக்கு கொடி மாதிரி டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பிளைனா இருந்தாலுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரிலுமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு வளைவு டிசைன் மாதிரி கொடுத்துருக்காங்க. ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த சாரி எல்லாம் மிஸ் பண்ணிடாதீங்க. சாரியோட உடல் டிசைன் பாத்தீங்கன்னா அதாவது ஃப்ரண்ட், சாரியோட ஃப்ரண்ட்னு சொல்லலாம். இந்த மாதிரி தான் இருக்கும். இது நீங்க வேர் பண்ணீங்கன்னா கண்டிப்பா தனி லுக்கா தெரியுங்க. அந்த அளவுக்கு இது பாத்தீங்கன்னா வெயிட்லெஸ் சாரின்னு சொல்லலாம். ரொம்பவே கம்ஃபர்டபுளா இருக்கும். வெயிட்லெஸ் saree தான். கண்டிப்பா இந்த saree நீங்க தாராளமா ஆர்டர் பண்ணிக்கலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே குவாலிட்டின்னு சொல்லலாம். சூப்பரான காம்பினேஷன், கலர் எல்லாமே சூப்பராவா இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா ஒரு ஆனியன் பிங்க் கலர் காம்பினேஷன். இந்த ஆனியன் பிங்க்லயும் பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட்டான கலர் காம்பினேஷன்ல தான் இருக்கும். இதுவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி முந்தி காம்பினேஷன் பாத்தீங்கன்னா ஒரு மெகந்தி கிரீன் கலர்ல வந்துரும். இந்த மெகந்தி கிரீனுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு சூப்பரா இருக்கு. அதாவது உங்களுக்கு இந்த ஆனியன் பிங்க், இந்த மெகந்தி கிரீன் கலர் காம்பினேஷன். இதுலயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே சூப்பரா இருக்கும். ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இதுதான் உங்களுக்கு சாரியோட கலர் காம்பினேஷன். அதாவது சாரியோட உடல் டிசைன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி ஆனியன் கலர்ல வந்துரும். பார்டருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு லைட் கோல்ட் ஷேட்ல கொடுத்துருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா இப்படிதான் இருக்கும். இது வந்து உங்களுக்கு பார்டரு. பார்டர்ல பாத்தீங்கன்னா ஃபிளவர் டிசைன் கொடுத்துருக்காங்க. ஃபிளவர் பக்கத்துலயே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி குட்டி குட்டியா உங்களுக்கு மேங்கோ டிசைன் ஒர்க்ல கொடுத்துருக்காங்க. இந்த saree பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு நீங்க புக் பண்ணிக்கோங்க. இது எல்லாமே பாத்தீங்கன்னா த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான். இது பாத்தீங்கன்னா ஃபைவ் ஃபிஃப்டி நம்ம சேல்ஸ் பண்ணிட்டு இருந்தது ஆஃபர் பிரைஸ்க்காக த்ரீ ஃபிஃப்டி மட்டும்தான் கொடுக்க போறோம். அதனால கண்டிப்பா இந்த டிசைன்ல இந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்தாலும் ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. இல்ல இந்த டிசைன்ல உங்களுக்கு கலர் காம்பினேஷன் வேணும்னாலும் இந்த saree நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல இந்த டிசைன்ல கலர் காம்பினேஷன் வேணும்னு சொன்னாலும் கண்டிப்பா உங்களுக்கு ரிப்ளை பண்ணுவோம். அதாவது போட்டோஸ் சென்ட் பண்ணுவோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா வயலட் கலர். இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். வயலட்னு பாத்தீங்கன்னா டார்க் கலர் கிடையாது, லைட் கலர் தான் பாக்குறோம். இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இதுவுமே பாத்தீங்கன்னா பேரட் கிரீன்லயே உங்களுக்கு கொஞ்சம் டார்க் ஷேட்ல வந்துரும். பாருங்க, ஃபுல் அண்ட் ஃபுல் இதுவுமே உங்களுக்கு கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லைட் வயலட் ஷேட்ல வந்துரும். டார்க் கிடையாது, அடிக்கிற கலர் கிடையாது. அதனால கண்டிப்பா இந்த சேரீலாம் நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். ஏன்னா எல்லாருமே பாத்தீங்கன்னா லைட்டான கலர் காம்பினேஷன் தான் லைக் பண்றோம். அதுக்கு இந்த கலர் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இந்த மாதிரி இருக்க கலர் காம்பினேஷனுமே உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா சூட்டபிள் ஆகும்னு சொல்லலாம். இதுலயுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு கலர் காம்பினேஷன் இதுலயே தெரியும். உங்களுக்கு violet with green colour combination. இந்த saree பிடிச்சினாலும் டக்குன்னு நீங்க புக் பண்ணிக்கோங்க. இதுலயுமே பாத்தீங்கன்னா கீழே பார்டர் பாத்தீங்கன்னா இது டிஃப்ரெண்டா இருக்கும். மேங்கோ டிசைன்ல கொடுத்துருக்காங்க. மேங்கோ டிசைன்லயே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி லாங் சைஸ்ல கொடுத்துருக்காங்க. இதுக்கு முன்னாடி பார்த்ததுதான் இந்த மாதிரி குட்டியான சைஸ்ல பார்த்தா இப்ப பாக்குறது லாங் சைஸ்ல பாக்குறோம். இந்த பார்டருக்காக இந்த saree எல்லாம் கண்டிப்பா ரொம்பவே சூப்பரா இருக்குங்க. கலர் காம்பினேஷனோட இந்த பார்டர் டிசைன் பாத்தீங்கன்னா ஒவ்வொரு சாரிக்கும் ஒவ்வொரு டிஃப்ரெண்ட் பார்டர் தான் பார்த்துட்டு இருக்கோம். நெக்ஸ்ட்டுமே பாத்தீங்கன்னா ஒரு பேபி பேபி பிங்க் கலர் காம்பினேஷன் இது ரொம்பவே சூப்பரா இருக்கும். பேபி பிங்க் இது ஒயிட்டா இருக்காங்க, பிளாக்கா இருக்காங்க, எல்லாருமே நார்மலா இந்த saree வேர் பண்ணலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கும். இது பாத்தீங்கன்னா இந்த மாதிரி உங்களுக்கு டைமண்ட் ஷேப்ல தான் இந்த டிசைன் ஒர்க் கொடுத்துருக்காங்க. இது பாத்தீங்கன்னா உங்களுக்கு இதுதான் saree முந்தி. உங்களுக்கு ஒரு வயலட் கலர்லயும் ப்ளூ கலர் காம்பினேஷன்லயும் வந்துடும். ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. இங்க பாத்தீங்கன்னா கீழே இந்த மைல்ட் ப்ளூ கலர்னு சொல்றோம்ல, அந்த கலர் காம்பினேஷன்ல உங்களுக்கு பார்டர் இந்த அளவுக்கு கொடுத்துருப்பாங்க. இது பாத்தீங்கன்னா இதுலயும் உங்களுக்கு பிளவுஸ் அட்டாச்சா வந்துரும். அதாவது saree கலர்லயும் உங்களுக்கு பிளவுஸ் அட்டாச்சா வந்துரும். இது பாத்தீங்கன்னா ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா பேபி பிங்க் கலர்ல உங்களுக்கு saree ஃபுல்லாவே வந்துரும். இங்க பாத்தீங்கன்னா கீழே லோட்டஸ் டிசைன் கொடுத்துருக்காங்க. அதாவது பார்டருக்கு மேல உங்களுக்கு ஒரு லைன்ல பாத்தீங்கன்னா இந்த மாதிரி லோட்டஸ் டிசைன் கொடுத்துருப்பாங்க. இந்த saree பிடிச்சிருந்தாலும் நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். நான் சொன்ன மாதிரி ஒரே டிசைன்லயே கலர் காம்பினேஷன் பாத்தீங்கன்னா, அதாவது ஒரே டிசைன்னா இந்த பார்டர் டிசைன் ஷேப்ல உங்களுக்கு நிறைய கலர் காம்பினேஷன் இருக்கும். கண்டிப்பா இந்த சாரிலையுமே உங்களுக்கு கலர் காம்பினேஷன் வேணும்னா இந்த சாரியுமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்து நீங்க புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா பேரட் கிரீன் ரொம்பவே சூப்பரா இருக்கு பாருங்க. பேரட் கிரீன்லயே இதுவுமே பாத்தீங்கன்னா டிஃப்ரெண்டா இருக்கும். கீழே இந்த மாதிரி டைமண்ட் ஷேப்லயே உங்களுக்கு ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஃபர்ஸ்ட் பார்த்தோம் மெரூன் கலர் ஷேட்ல, அதாவது காப்பி கலர் ஷேட்ல முந்தி பார்த்தோம். அதே காம்பினேஷன் கலர்ல கொடுத்துருக்காங்க. கீழே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெரூன் கலர்ல டார்க் மெரூன் கலர்ல பார்டர் கலர் கொடுத்துருக்காங்க. இது ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா உங்களுக்கு saree colour full and full இந்த பேரட் கிரீன் கலர்ல வந்துரும். கோல்டு ஜரிகையில வந்துரும். இது பாத்தீங்கன்னா ஃபுல்லாவே உங்களுக்கு கோல்டு ஜரிகையில தான் இருக்கு. நீங்க இந்த saree பிடிச்சிருந்தாலுமே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஆஃபர் பிரைஸ்ல தான் கொடுத்துட்டு இருக்கோம். கண்டிப்பா நீங்க தாராளமா புக் பண்ணிக்கலாம். த்ரீ ஃபிஃப்டிக்கு இந்த saree ரொம்பவே சூப்பரா இருக்கும். நீங்க ஆர்டர் பண்ணி கூட இந்த சாரியை பார்க்கலாம். உங்களுக்கு அந்த அளவுக்கு கம்ஃபர்டபுளா இந்த சாரீஸ்லாம் இருக்கும். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஒரு மெஜந்தா கலர் காம்பினேஷனு. மெஜந்தா கலருமே எல்லாத்துக்குமே ரொம்பவே பிடிக்கும். இதுவுமே மெஜந்தா கலர்லயே டார்க் கலர் கிடையாது, இது ஒரு லைட் கலர் தான் மெஜந்தா கலர்லயும். இதுவுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு முந்தி இது வந்து உங்களுக்கு மெஜந்தா கலர் காம்பினேஷனுக்கு மெகந்தி கிரீன்லயே லைட் கலர்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரா இருக்கு. இது ஃபுல் அண்ட் ஃபுல் பாத்தீங்கன்னா இது உங்களுக்கு சாரியோட உடல் உடல் காம்பினேஷன் கலர் ஃபுல்லாமே பாத்தீங்கன்னா இந்த மாதிரி மெஜந்தா கலர்ல வந்துரும். இந்த டிசைனுமே இந்த வளைவு டிசைன்லுமே பாத்தீங்கன்னா இதுக்கு முன்னாடி நம்ம ரெட் கலர் காம்பினேஷன்லாம் பார்த்தோம். அதே டிசைன்ல உங்களுக்கு மெஜந்தா கலர் பார்த்துட்டு இருக்கோம். இந்த கலர் பிடிச்சிருந்தாலுமே நீங்க டக்குன்னு ஆர்டர் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இது ஒரு ஆரஞ்சு ஷேட்லயே ரொம்பவே சூப்பரான combination colour, orange with green கலர்ல ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இந்த பார்டருமே பாத்தீங்கன்னா ஆரஞ்சு கலர்லயும் உங்களுக்கு காப்பர் ஜரிகை மாதிரி கொடுத்துருக்காங்க. நம்ம பார்த்துட்டு இருக்கிறது பார்டருமே பாத்தீங்கன்னா கோல்டுல இருந்து காப்பர் ஜரிகை எல்லாமே பார்த்துட்டு இருக்கோம். இந்த இது பிடிச்சிருந்தாலுமே நீங்க புக் பண்ணிக்கலாம். இந்த டிசைனுமே நம்ம இப்பதான் பாக்குறோம், ஒரு பால் ஷேப்ல தான் பார்த்துட்டு இருக்கோம். இந்த டிசைன் பிடிச்சிருந்தாலும் கண்டிப்பா நீங்க புக் பண்ணிக்கலாம். இதுவுமே பாத்தீங்கன்னா ஒரு வயலட் கலர்ல ஒரு ப்ளூ கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரான, அதாவது ரொம்பவே டிஃப்ரெண்டா கொடுத்துருக்காங்க.
பார்டருமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மெஜந்தா கலர்ல ஃபிளவர் டிசைன் ஃபுல்லாவே பாத்தீங்கன்னா சன்ஃபிளவர் டிசைன்ல கொடுத்துருக்காங்க. இதுலயுமே saree colour combination பாத்தீங்கன்னா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு ஆரஞ்சு கலர்லயும் கிரீன் கலர் காம்பினேஷன்லயும் வந்துடும். ரொம்பவே சூப்பரா இருக்கும். லைட் ஷேடா பாத்தீங்கன்னா உங்களுக்கு ஹனி கலர் மாதிரி கூட இருக்கும். ஃபுல்லா பாத்தீங்கன்னா இதுதான் சாரியோட உடல் கலர் காம்பினேஷன். இந்த saree பிடிச்சிருந்தாலுமே ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. ஸ்கிரீன்ஷாட் பண்ணி வாட்ஸ்அப்ல ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கலாம். கண்டிப்பா ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. நீங்க இது saree எல்லாம் வாங்கி வேர் பண்ணும்போது கண்டிப்பா உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லா இருக்கும். அந்த அளவுக்கு இந்த சாரியோட மெட்டீரியல்லாம் இருக்க போது ரொம்பவே சாஃப்ட்னஸ்ன்னு சொன்னேன், வெயிட்லெஸ் சாரின்னு கூட சொன்னேன். அந்த அளவுக்கு இது ரொம்பவே ஒர்த்தஃபுல்னு சொல்லலாம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னா இதுவுமே வந்து ஒரு வயலட் கலர்ல சுமதி கலர் ஷேட்ல டபுள் ஷேட் கலர்ல கொடுத்துருக்காங்க. இந்த டிசைனுமே இதுக்கு முன்னாடி பார்த்தோம். இது வந்து டபுள் ஷேட் கலர்ல பாக்குறோம். இது பாத்தீங்கன்னா சாரியோட முந்தி காம்பினேஷன். இதுவுமே ரொம்பவே சூப்பரா இருக்கும். இப்ப நம்ம பார்த்த எல்லா சாரியுமே பாத்தீங்கன்னா உங்களுக்கு வித் கான்ட்ராஸ்டோட தான் பார்த்துட்டு இருக்கோம். ரன்னிங்ல எதுவுமே பார்க்க கிடையாது. இந்த கலர் காம்பினேஷன்லாம் ரொம்பவே சூட்டபிளா இருக்குங்க. டார்க் கலர் கிடையாது, அதாவது அடிக்கிற கலர் அந்த அளவுக்கு எந்த இதுவுமே இல்ல. நார்மலா எல்லாருமே வேர் பண்ற அளவுக்கு இந்த கலர் காம்பினேஷன் ரொம்பவே சூப்பரா இருக்கும். இதுலயுமே உங்களுக்கு எந்த saree பிடிச்சிருந்தாலுமே நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கோங்க. மறக்காம ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. இப்ப நம்ம பார்த்த saree எல்லாமே பாத்தீங்கன்னா கலர் காம்பினேஷன் தான் ரொம்பவே சூப்பரா இருக்கும்னு சொல்லலாம். பிளைன் சாரியா இருந்தாலுமே உங்களுக்கு கலர் காம்பினேஷன் அந்த அளவுக்கு ரொம்பவே சூப்பரா கொடுத்துருக்காங்க. இதுல எந்த saree பிடிச்சிருந்தாலும் டக்குன்னு நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணிக்கலாம். இது பாத்தீங்கன்னா இது எல்லாமே நம்ம பார்த்த கலர் காம்பினேஷன். கண்டிப்பா இதை நீங்க ஸ்கிரீன்ஷாட் எடுத்துக்கோங்க. ஏன்னா இது கலர் காம்பினேஷன் நான் வைக்கிறதுலயே பாருங்க, உங்களுக்கு அந்த அளவுக்கு கலர் காம்பினேஷன்ல ரொம்பவே சூப்பர் அப்படின்ற அளவுக்கு உங்களுக்கு தோணும். த்ரீ ஃபிஃப்டி தான் நம்ம ஆஃபர் பிரைஸ்ல மட்டும்தான் பாத்து- பார்த்துட்டு இருக்கோம். அதாவது லோ பட்ஜெட் பிரைஸ்ன்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு இதுல எந்த கலர் காம்பினேஷன் பிடிச்சிருந்தாலுமே டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி நம்ம வாட்ஸ்அப்ல ஜஸ்ட் ஒரு ஹாய் மெசேஜ் பண்ணி இந்த saree பிடிச்சிருந்தா நீங்க ஸ்கிரீன்ஷாட் பண்ணலாம். இல்ல எந்த saree பிடிச்சிருந்தாலுமே டக்குன்னு ஸ்கிரீன்ஷாட் பண்ணி ஆர்டர் பிளேஸ் பண்ணிக்கோங்க. Thank you.